Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி தோசைக்கல்ல கொஞ்சமாக காஃபி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன ரிசல்ட் நமக்கு கிடைக்க போகுது, அதனால் என்ன பயன்கள், அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு மாவில்லை அப்படிங்கிற டைமில் டக்குன்னு செய்யக்கூடிய சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டியாக ஷேர் பண்ணியிருக்கேங்க. என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.
பேனில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, ரெண்டு பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளியாக உள்ளே சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய், வரமிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க ஒரு மிக்சி ஜாரில். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, சீரகம் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்து வச்சிடலாங்க. இப்போ வேக வச்ச வேர்க்கடலை ஒரு கால் கப் அளவுக்கு வந்து வெள்ளை ரவை, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுல் மாற்றிக்கலாங்க. அதோட கொஞ்சமாக வெங்காயம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் கேரட்டு துருவி உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து தோசைக்கல்ல எப்பவும் போல் தோசை மாதிரி ஊற்ற முடியாதுங்க, கொஞ்சம் ஊத்தாப்பு மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி.
நெக்ஸ்ட் டிப் கூட நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு சில ரெசிபிஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா வெங்காயம் வந்து ரொம்ப மெலிசாக, அதாவது லேசாக கட் பண்ணணும், அது கத்தியில் கட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பயமாக இருக்குது இல்லைங்களா, அப்படி ஈஸியாக ரெடி பண்ணணும். எவ்வளோ வெங்காயமாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி காய்கறி துருவுறது வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதில் துருவி எடுத்துட்டீங்க அப்படின்னா எவ்வளோ லேசாக வேணுமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் தயிர் பச்சடியில் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறம் தயிரில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
இப்போ வந்து அரிசி ஊற வச்சுருக்கோம் காலையில் டைம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாமல் அது வடிகட்டி ஒரு மூணு டம்ளர் இல்லாட்டி நாலு டம்ளர் வர அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை மட்டும் இப்போ வடித்து எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க இந்த தண்ணியை. உங்களுக்கு அதிகமாக ரெடி பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்து ஒரு அரை முக்கால் மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த தண்ணியோடையே நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா ஒரு அரை கப் அளவு கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு செம்பருத்தி இலைகள் இருக்கு இல்லைங்களா, அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஒரு மூணு நாலு டம்ளர் அளவுக்கு தான் நம்ம அரிசி கழுவுன தண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, அதனால இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இதோடையே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதே அளவுக்கு வந்து டீ தூள், இந்த ரெண்டையும் உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது வந்து தண்ணி இப்போ நாலு டம்ளர் சேர்த்துருக்கோம் அப்படின்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி கம்மியாகணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதாவது தண்ணியோட கலர் நல்லா மாறி இருக்கு பாருங்க. இப்போ இதை கீழே எடுத்து வச்சு இப்போ காலையில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா நைட் வரைக்கும் அப்படியே விட்டுறலாங்க. நம்ம உள்ளே போட்ட பொருட்கள் எல்லாமே அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறி வரட்டுங்க. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் நைட் ரெடி பண்ணீங்க அப்படின்னா காலையில் வரைக்கும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் உடனே வடிக்காமல் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் அப்படியே ஊற விட்டு அதுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்துக்கலாம்.
ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெண்டு ஷாம்பு இல்லாட்டி ஒரு ஷாம்பாவது கடைசிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா டெய்லியும். அப்படி இல்லாமல் இதில் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. அதிகமாக நம்ம ஷாம்பு போடுறக்கும் இந்த மாதிரி கொஞ்சமாக மட்டும் ஷாம்பு மிக்ஸ் பண்ணி போடுறக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. உடனே ரிசல்ட்டு தெரியாட்டி ஒரு ரெண்டு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்துடலாங்க. கிச்சனில் நல்லா வாசனையாக வந்து குட்டி குட்டி பூச்சி, பல்லி தொல்லை, எறும்பு தொல்லை எதுவுமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாங்க. அதாவது யூஸ் பண்ணாத ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். ரெகுலராக யூஸ் பண்ணுற தோசைக்கல் எடுக்காதீங்க. அந்த தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக காஃபி பவுடர். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அது தாராளமாக எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக சன்ரைஸ் எடுத்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்து கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு மீதியை வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சாயந்தர டைம்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா மழை காலத்தில் ரொம்ப கொசு தொல்லையாக இருக்குது இல்லைங்களா. அப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்துருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக வேப்பெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதில் லைட்டாக கற்பூரத்தை பிடிச்சி உள்ளே சேர்த்துட்டு நீங்கள் தீபம் மாதிரி இந்த மாதிரி பற்ற வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கொசு தொல்லை இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.